உறவுகளுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பா திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை ஊராட்சி ஒன்றியம் அம்மையாக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த 25 வயதான ஹரிகிருஷ்ணன் என்ற இளைஞர், இவர் வந்து யாருன்னு பார்த்தோம்னா ஒரு கஞ்சா அடிக்கிறவர். இவருடைய பெற்றோர்கள் அதே பகுதியில் இருக்க ராஜேந்திரன் என்ற முதியவர் அணுகி இவருக்கு அறிவுரை சொல்வதற்காக கூப்பிட்டுருக்காங்க. அந்த ராஜேந்திரன் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தோம்னா அவர் ஒரு 55 வயதான நெசவு தொழிலாளி. அதே பகுதியில காங்கிரஸ் பேராய கட்சியில நகர துணைத் தலைவர் என்ற இடத்துல இருக்கிறாரு, பதவியில இருக்கிறாரு. இவரும் அறிவுரை சொல்லியிருக்கிறார். ஆனா அந்த அறிவுரையை கேட்டு அதை பொறுத்துக்க முடியாத அந்த இளைஞர் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவன்று இவர் வீட்டுக்கு பின் வழியா போய் இரும்பு ராடாலேயே இவர் தலையில அடிச்சு கொன்றிருக்கிறாங்க. இதை கேட்கும்போது எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கு. இந்த சமுதாயம் வந்து எவ்வளவு சீர்கெட்டு போயிருக்குது, எவ்வளவு சமநிலையற்று போயிருக்கு. இந்த கஞ்சா வந்து இளைஞர்கள்ட்ட மட்டும் இல்லை, கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்களுடைய வாழ்க்கையும் அழிக்குது. கஞ்சா, அபின், குக்கைன், போதை ஊசி, போதை மாத்திரை, சாராயம், பீடி, சிகரெட் இத்தனையும் இளையவர்கள்ட்ட, மாணவர்கள்ட்ட, கல்லூரி பள்ளி மாணவர்கள்ட்ட புழக்கத்தில் இருக்கு. இதை ஒழிக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா, அந்த மாவட்டத்துல இத்தனை கிலோ பிடிச்சோம், இந்த மாவட்டத்துல இத்தனை கிலோ பிடிச்சோம்னு சொல்றாங்க. அது எல்லையில வரும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும். சரி, கைது பண்ணிட்டீங்க. கைது பண்ணவங்க சும்மா கைது பண்ணி உள்ள சிறையில வச்சு விட்டுறீங்க. இதே திமுக அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறவங்க, காவல்துறைக்கு எதிராக பேசுறவங்க, குறிப்பா ஐயா சவுக்கு சங்கர் அவர்கள்லாம் கையை உடைச்சு கட்டு போட்டு கேட்டா பாத்ரூம்ல வழுக்கி விட்டார் அப்படின்னு சொல்றீங்க. மக்கள் ஸ்டெர்லைட் எடுத்து தன் உரிமைக்காக, தன் நில உரிமைக்காக போராடும் போது துப்பாக்கியில சுட்டு அவங்கள கொன்னீங்க. அப்போ அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுறவங்கள கொலை செய்யறீங்க, பாத்ரூம்ல வழுக்கி விட்டார் அப்படின்னு சொல்றீங்க, மின்சார கம்பியை கடிச்சு செத்து போயிட்டான்னு சொல்றீங்க. இத்தனையும் பண்ற, இத்தனை ஒடுக்குமுறைகளையும் பண்ற இந்த அரசாங்கம் இதையெல்லாம் ஏன் கஞ்சா வியாபாரிகள் பண்றது இல்ல? ஏன்னா விற்கிறதே உங்காளு தான். கடைசியா கூட அண்மையில கூட ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தரை கைது பண்ணீங்க. அவர் திமுக ரொம்ப நெருக்கமானவர், குறிப்பா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர். அவர் கஞ்சா கேஸ்ல கைது பண்ணீங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இந்த சட்டத்திற்கு புறம்பாக விற்கப்படும் கஞ்சா, அபின், கொக்கைன், போதை ஊசி, போதை மாத்திரை ஒரு பக்கம் இருக்க, சட்ட ரீதியாகவே விற்கப்படும் சாராயம் அது எந்த குடும்பத்தையும் அழிக்கலையா? அது யாருடைய வாழ்க்கையை சீரழிக்கலையா? அதுவும் ஐயா சவுக்கு சங்கர் வந்து ஒரு பெண்கிட்ட போய் பேட்டி எடுக்கிறாரு. நீங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்க அரசாங்கம், இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா வந்து, எனக்கு இந்த 1000 ரூபாயும் வேணாம், ஒன்றும் வேணாம்ப்பா, என் மகன் குடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில 20 நாளா படுத்து கிடக்குறான் அப்படின்னு ஒரு கடுமையான துக்கத்தோட வெளிப்படுத்துறாங்க. அவ்வளவு மோசமான நிலையில இந்த மக்களை வச்சிருக்கிறது சாராயம். இது அரசாங்கமே விற்குது.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேருந்துல பயணிக்கிற பெண்கள் தான் இப்ப கேட்குறீங்களே, இந்த பேருந்துல பயணிக்கிறீங்களே, மாசம் எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு மிச்சம் பண்றீங்க, எங்க வரீங்க எங்க போறீங்கன்னு கேட்குறீங்க. இதே மாதிரி திமுக அதிமுக விற்கிற சாராயம், சாராய திட்டத்தில் இருக்கிற சாராயம் விற்கிறீங்க பார்த்தீங்களா, அதுல அழிஞ்ச குடும்பங்கள்ல இருக்கிற பெண்கள்கிட்ட போய் கேளுங்க. அந்த பெண்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, ஒரு மாசத்துக்கு உங்க குடும்பத்துல எவ்வளவு பணம் இதனால வீணா போகுது, எவ்வளவு சீரழியுது, உங்க வீட்டு ஆண்கள் எவ்வளவு சீரழிக்கப்படுறாங்கன்னு கேளுங்க. சும்மா கேட்டுதான் பாருங்களேன். நீ தான் தைரியமான ஆளாச்சே, போய் கேளு. பெரியாரின் அந்த ஈவே ராமசாமி நாயக்கரின் பரம்பரையாச்சு நீங்க தான், போய் கேட்டுதான் பாருங்க. தைரியமா இருந்தா கேளுங்க. செருப்பை கொண்டே அடிக்கலைன்னா கூட, செருப்பை கொண்டே அடிக்கலைன்னா கூட மரியாதையா கேட்பாங்க, எங்க தாலி அறக்கவா சாராயம் விற்கிறீங்கன்னு கேட்பாங்க. சரி, இதுல என்ன கூத்துனா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து உறுதிமொழி ஏற்க சொல்றாரு. போதையின் பாதையில் செல்ல மாட்டோம், போதைப் பொருளோட உற்பத்தி நுகர்வு பயன்பாடெல்லாம் தடுப்போம் உறுதிமொழி எடுக்க சொல்றாரு. அந்த உற்பத்தியை தடுக்கிற இடத்துல நாங்க இருக்கோமா இல்ல நீங்க இருக்கீங்களா? சரி, உற்பத்தி பண்றது யாருன்னு பார்த்தா அதுவும் நீங்க தான். தமிழ்நாட்டுல இந்த டாஸ்மாக் அப்படின்ற நிறுவனம் இருக்குல்ல, தமிழ்நாடு எங்கும் சாராயம் விற்குது. அதாவது அரசாங்கம் வந்து நல்ல கல்வியை கொடுக்கலாம், வேலை வாய்ப்பை தரலாம், மருத்துவத்தை தரலாம். ஆனா சாராயத்தை விற்கிற வேலையை அரசாங்கமே பண்ணுது. கேட்டா இதுலதான் பொருளாதாரம் நடக்குதுன்னு சொல்றீங்க. மற்ற நாடுகள் மற்ற மாநிலங்கள்லாம் சாராய பொருளாதாரத்தை தான் வச்சிருக்கா. சாராயத்தை வித்து தான் மக்கள் நல்லது செய்யுதா? மக்களுக்கு நல்லது செய்யறது தான் அரசாங்கம். சமுதாயத்துல சமநிலையை உருவாக்குறது தான் அரசாங்கம், உருவாக்குவதற்காக தான் அரசாங்கம் இருக்கு. ஆனா அந்த அரசாங்கமே சமுதாய சீர்கேட்டுக்கு சாராயம் வித்து அதுல காசு சம்பாதிச்சு நீங்க என்ன சீர்நிலையை உருவாக்க போறீங்க? சீர்கே அழிக்கிறதும் நீங்க தான், அது மறுபடியும் சீராக்கிறதும் நீங்களாம். சீராக்குறதுன்றது பேர்ல எல்லா அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லிட்டு காசு எடுத்து உங்க வீட்டுல இருந்து போயிடுறது, எதையும் செலவு பண்றது கிடையாது. சரி, இந்த டாஸ்மாக் நிறுவனம் தமிழ்நாடு எங்கும் சாராயம் விற்குது. இந்த நிறுவனம் கொள்முதல் பண்ற நிறுவனங்கள், இதுக்கு இந்த டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சாராயம் சப்ளை பண்ற நிறுவனங்கள் எதுன்னு பார்த்தோம்னா அதுல பெரும்பான்மையான நிறுவனங்கள் திமுக தான் இருக்கு. அது எது எதுன்னு பார்த்தோம்னா Accord breweries and distilleries limited. இது வந்து யாருன்னு பார்த்தோம்னா அரக்கோணம் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் அவருடையது. அதுக்கப்புறம் இது ஒரு 3 நிறுவனம் வந்து ஒரே ஆளுது. என்னென்னு பார்த்தோம்னா SNJ distilleries, Apollo distilleries, MP distilleries. இது மூணுமே திமுகவுக்கு நெருக்கமான தொடர்பு இருக்கிற திரைப்பட தயாரிப்பாளரான ஜெயமுருகன் அவருடையது. இது ஒரு முக்கியமான நிறுவனம் அந்த மாதிரி. அதுக்கடுத்து கோல்டன் வாட்ச் பிரைவேட் லிமிடெட். இதை வந்து எஸ் வாசுதேவன் வச்சிருந்தான்னு சொல்றாங்க. இந்த நிறுவனம் வந்து TR Balu அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான நிறுவனம்னு சொல்றாங்க. ஆனா அவர் அதை மறுக்கிறாரு. எந்த அயோக்கிய வந்து தான் தான் அயோக்கியத்தனத்தை பண்ண உண்மையை ஒத்துட்டு இருக்கான். எந்த திருநா பிடிச்ச பேருக்கு நான் தாங்க திருட்ட பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்க போறாங்களா? இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி அவரும் மறுக்கிறாரு, அந்த நிறுவனத்துக்கு தொடர்பு இல்லைன்னு மறுக்கிறாரு.
அதுக்கப்புறம் Kalls distilleries and beverages private limited. இது வந்து சிவபிரகாசம் வாசுதேவன் என்பவரது. இந்த நிறுவனம் வந்து திமுக ஆட்சியில தான் உருவாக்கப்பட்டிருக்கு. திமுக ஆட்சியில தான் அதிகபட்ச வளர்ச்சியை இது கண்டிருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா மிடாஸ் கோல்டன் பிரைவேட் லிமிடெட். இதை யார் வச்சிருக்காங்கன்னு பார்த்தா அம்மையார் சசிகலா, அதிமுக. உங்க எல்லாருக்குமே தெரியும், அம்மையார் சசிகலா அவரோட நிறுவனம் தான் இந்த மிடாஸ் கோல்டன் பிரைவேட் லிமிடெட். அதுக்கடுத்து மோகன் பிரீவரிஸ் அண்ட் டிஸ்டிலரிஸ். இது யாருன்னு பார்த்தோம்னா இந்த ஸ்ரீ ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ்னு ஒரு கல்வி நிறுவனம் இருக்கு சென்னையில. அதை வச்சிருக்கக்கூடிய என்பிவி ராமசாமி உடையாரோட குடும்பத்தினர்கள் இவங்களுக்கு தான் இந்த மோகன் பிரீவரிஸ் அண்ட் டிஸ்டிலரிஸ். இவர் வந்து எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமான ஆளு, அதிமுக ரொம்ப நெருக்கமான ஆளு. இதுக்கடுத்து பார்த்தோம்னா என்ரிகா என்டர்பிரைசஸ் பிரைவேட் லிமிடெட். இது வந்து மகுந்த ராகவ ரெட்டி. இந்த ஆளு யாரு பார்த்தோம்னா தெலுங்கு தேசம் பார்ட்டி, அதாவது ஆந்திரால தெலுங்கானால இருக்கிற ஓங்கோல் நாடாளுமன்ற உறுப்பினரான மகுந்த ஸ்ரீனிவாச ரெட்டியோட மகன். இந்த மகுந்த ராகவ ரெட்டியோட தான் இந்த என்ரிகா என்டர்பிரைசஸ் பிரைவேட் லிமிடெட். அதுக்கடுத்து யுனைடெட் பிரீவரிஸ் லிமிடெட். இது வந்து ஒரு காலத்துல விஜய் மல்லையா, அது மொத்தமா அந்த ஆள் தான் மொத்த நிறுவனமும். ஆனா இப்ப வந்து விஜய் மல்லையாக்கு 8 விழுக்காடு பங்கு வந்து இந்த நிறுவனத்துல இருக்கு. 71 விழுக்காடு வந்து நெதர்லாண்ட்ஸ் நாட்டை சேர்ந்த ஹேனக்கின் என்வி அப்படின்ற நிறுவனத்துக்கிட்ட இருக்கு. மீதி 21 விழுக்காடு வந்து மியூச்சுவல் ஃபண்ட், அந்த ஸ்டாக்கு, பங்குகள் போன்ற இதர இடத்துல இருக்கு. 71 விழுக்காடு வந்து நெதர்லாண்ட்ஸ் நாட்டை சேர்ந்த ஹேனக்கின் என்வின்ற நிறுவனத்துல இருக்கு. இந்த ரெண்டு நிறுவனம் இருக்கு பாருங்க, என்ரிகா என்டர்பிரைசஸ், யுனைடெட் பிரீவரிஸ். இதை பார்த்தோம்னா இதுல குடிச்சு அழியறது யாரு, விற்று வாழ்வது யாருன்னு நம்ம நல்லா பார்க்கணும். ஏன்னா குடிச்சு அழியறதுலாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், விற்று வாழ்வதெல்லாம் தெலுங்கானா, நெதர்லாண்ட்ஸ் நாட்டை சேர்ந்தவர்களா இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா சதன் அக்ரிஃபியூரியன் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட். இது யாருன்னு பார்த்தோம்னா சென்னையில எம்ஜிஎம் தீம் பார்க்னு ஒன்று இருக்கு. அந்த எம்ஜிஎம் தீம் பார்க், அந்த எம்ஜிஎம் குழுமத்தோட தான் இந்த சதன் அக்ரிஃபியூரியன் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட்ன்றது. இது வந்து 2013-14 காலகட்டத்தில் அந்த ஆண்டுல வந்து தேமுதிகவுக்கு 2 லட்சம் ரூபாய் டொனேஷனாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா சிவா டிஸ்டிலரிஸ். இது வந்து எஸ்வி பாலசுப்ரமணியம் என்பவருடையது. இது வந்து அவர் வந்து யாருன்னு பார்த்தோம்னா பண்ணாரி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, அந்த பண்ணாரி அம்மன் குழுமத்தோடையது தான் இந்த சிவா டிஸ்டிலரிஸ். இந்த நிறுவனங்கள் தான் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சாராயத்தை சப்ளை பண்ணுது. இந்த மது தான் வந்து தமிழ்நாடு எங்கும் உள்ள டாஸ்மாக் மதுபான விற்பனையகங்கள்ல விற்பனை செய்யப்பட்டு நம்ம சமுதாயம் குடிச்சு இளைய தலைமுறையும் சரி, அடுத்து அடுத்து இருக்கிற ஆட்களும் சரி, குடிச்சு அழியத்துக்கு காரணமா இருக்கிற அந்த சாராயத்தை விற்கிற உற்பத்தி பண்ற நிறுவனங்கள் இதுதான். இதுல பெரும்பான்மையான திமுக நிறுவனங்கள் தான். அதுல 6 திமுக நிறுவனம் இருக்கு, 2 அதிமுக நிறுவனம் இருக்கு, 2 வந்து வெளிநாடு வெளி மாநிலங்களை சேர்ந்த நிறுவனங்களா இருக்குது.
அந்த மாதிரி ஒழிக்க வேண்டிய இடத்துல இருக்க நீங்களே வந்து உற்பத்தி பண்ணாதீங்க, உறுதிமொழி சொல்றீங்க. ஒழிக்க வேண்டிய இடத்துல இருக்க நீங்க உற்பத்தி பண்றது நீங்க தான், சரிங்களா? இந்த சாராயத்திற்கு இதுக்கு என்னதான் மாற்று? ஏன்னா எளிய மக்கள், ஏழை எளிய மக்கள், உழைக்கும் வர்க்கத்துல இருக்கவங்க வந்து அவங்களோட அன்றாட கடின உழைப்புக்கு பிறகு சரி ஏதாவது ஒரு போதை தேவைப்படலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து ஒரு சிறந்த மாற்று கல். அந்த கல்லை தடை பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த கல்லை ஆதரிச்சு நாளைக்கு 15ஆம் தேதி திருச்செந்தூர்ல குலசேகரப்பட்டினத்துல நாம் தமிழர் கட்சி கள் இறக்கிற போராட்டம் நடைபெறவிருக்கிறது. உறவுகளை அனைவரும் அங்கு கூடுவோம். இந்த சாராயத்துக்கு, சமுதாயத்தை சீரழிக்கிற சாராயத்திற்கு சிறந்த மாற்றா இருக்கக்கூடிய கல், இந்த சாராயத்தை ஒழிச்சிட்டு இந்த கஞ்சா, அபின், கொக்கைன், போதை மாத்திரை, போதை ஊசி, இது எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு இதற்கு ஒரு நல்ல மாற்றா அந்த கல்லை வந்து ஒரு மாற்றா எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த கல்லை ஆதரித்து நடக்கிற போராட்டத்துல அனைவரும் பங்கெடுத்துப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.